தென்காசி மாவட்டம் கங்கனங்கிணறு மருதாத்தாள்புரம் பகுதியில் உளுந்து, மக்காச்சோளம் உள்ளிட்ட பயிர்களை காட்டுப்பன்றிகள் சேதப்படுத்தி உள்ளதாகவும், அதனை தடுக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் வேதனையுடன் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எல்லாமே காட்டுப்பன்னி தான். காட்டுப்பன்னி வந்து எங்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை ரொம்ப பாதிக்கும். நாங்கள் விவசாயம் பண்ணியெல்லாம் இனிமேல் நாங்கள் வாழவே முடியாது உங்களுக்கு. கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் மனு கொடுத்து பார்த்துட்டோம், எல்லா வேலையும் பண்ணி பார்த்துட்டோம். எங்களுக்கு வந்து எதுவுமே தீர்வே இல்லை. நாங்கள் இன்னும் வந்து தற்கொலையை தான் பண்ண முடியும், வேறு வழியே இல்லை. குடும்ப ஃபேமிலியோட இதெல்லாம் செலவு பண்ணி 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன். இனி இதெல்லாம் வந்து நான் நகையெல்லாம் திருப்பி நான் எப்படி என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும்? அரசு வந்து இதுக்கு தக்க நடவடிக்கை இல்லை. இப்படி நல்ல பால் அடிக்கிற பருவம் இன்னும் ஒரு மாதத்துலனா எங்களுக்கு அறுப்புக்கு ஆயிரும். எல்லாமே இப்படி நாசமத்தான் இப்படி ஆகுது. இந்த காட்டுல இருந்து வந்து பண்ணினாலும் நாங்கள் எங்கள் பொருளை மொத்தமே எங்கள் ஃபேமிலியமும் தற்கொலை பண்ணிக்கிறத தவிர ஒரு பூராமே கருதுகளே பார்த்தீங்கன்னா கடிச்சு அங்கே பாருங்க, அதுல எல்லாம் ஏகப்பட்ட இதுகளெல்லாம் நாசம் பண்ணி கடிச்சு எல்லாத்தையுமே தண்ணி வர்றதுனால துப்புரா கடிச்சு கடிச்சு போட்டிருக்கு.
இருங்க.
வெயிலுக்கு தான் வாடி இருக்கு சொன்னேன். நான் காலைல வரல கிணத்துக்கு.
இது ஆளுக்கு ஒரு முட்டை நைட்டு.
காலைல அந்த வேலை குச்சி அடிச்சிருச்சு.
அதே சந்தையில் எடுத்துருந்தாங்க.
இங்க பாருங்க அண்ணனுக்கு அங்க வடக்க.
இருந்தா தானே இழப்பா.
அங்க அதை இப்ப எடுத்து வச்சிருக்க மாதிரி அதை வாங்கி வச்சிரு. கிராம நம்ம இப்போ வந்து நாசம் பண்ணிட்டு இருக்கு. இப்ப 5 ஏக்கர்ல உளுந்து வருது, எல்லாமே போச்சு. இருக்கிறது பூரா உளுந்து.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே பண்ணி மொத்தம் கிளச்சி 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு.
டெய்லியும்
இதான் வந்து விவசாயியோட நிலைமை.
விவசாயம் எங்க முன்னேற?
மொத்த உளுந்தையுமே கிளச்சி
காட்டு பண்ணி மானு மிளாக்களை ரெடி
அரசு கட்டுப்படுத்தாட்டு அந்த பகுதியில் விவசாயமே பண்ண முடியாத சூழ்நிலை தான்.
எல்லாம் போச்சு. இங்க பாருங்க, இவ்வளவு ஒரு டிராக்டரே இறங்க முடியாது, அவ்வளவு இருக்கு.
பாருங்க உளுந்தோட பாருங்க, எல்லா உளுந்தையுமே கிளச்சி
எல்லாமே போச்சு. 5 ஏக்கர் விவசாயம் 70,000 ரூபாய் கடன் வாங்கி போட்டிருக்கு. இது என்ன கேளுங்க?
பன்னிலாம் எங்கேருந்து வருது அண்ணாச்சி?
இந்த பக்கத்தில் காப்பு காட்டுல இருந்து வருது.
காட்டு மலை ஒரு கிலோமீட்டர் தூரத்துல தான் மலை இருக்கு. மலை அடிவாரத்துல இருந்து டெய்லியும் பண்ணி வருது. 6-7 மணிக்கெல்லாம் பன்றிகள் நடமாட்டம் ஆயிடும். அதிகமாயிரும்.
பகல்ல கூட வர ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா நேற்று கூட பகல் ஒரு மதியம் 12 மணி இருக்கும். கிணத்துக்கு வந்து பார்க்கும் 2 மணி அப்படியே ஓடுது. அந்த அளவுக்கு பன்னிகள் அட்டகாசம் அதிகமா
பன்றிகளை வந்து கட்டுப்படுத்தலைன்னா விவசாயமே இந்த ஏரியாவில் பண்ண
பன்னியை நீங்கள் நேரடியாக பார்த்துருக்கீங்க அப்போ?
நேரடியாக பண்ணி பார்த்துருக்கோம். நேற்று கூட பார்த்தோம். அதோட பார்த்து மாவட்ட ஆட்சியர் கொடுத்துருக்கோம்.
டெய்லி பண்ணியை பார்க்குறோம், மானை பார்க்குறோம், மிளகா பார்க்குறோம்.
ஆமா, பண்ணி வீடியோ எடுத்திருக்கோம்.
பண்ணி வீடியோ எடுத்தீங்களோ?
அதையும் சென்ட் பண்ணியிருக்கோம் சாருக்கு. ஆமா, மாவட்ட ஆட்சியர் பண்ணியிருக்கோம்.
எந்த ஒரு அரசு எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. மாவட்ட ஆட்சியர், வனத்துறை அதிகாரிகள் ரொம்ப மோசம். அவங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. அதை எடுத்தா தான் விவசாயமே பார்க்க முடியும். இல்லைன்னா பார்க்கவே முடியாது. இந்த ஏரியாவில் ஒரு 1000 ஏக்கர் இருக்கும்.
ஆமா,
ஒண்ணுமே யாருமே பார்க்கல, விவசாயமே பார்க்கல. நாங்கள் 1-2 பேர் பார்க்கோம், அதுவும் போச்சு, எல்லாமே போச்சு.
இந்த பகுதி தென்காசி மாவட்டம் விகேபுதூர் தாலுகா உட்பட்ட பழவத்துறம் பஞ்சாயத்தில் இருக்கும் மருதாத்தாளம் கிராமம். நான் என் பேர் பசும்பொன். பார்த்தீங்கன்னா நான் ஒரு 5 ஏக்கர் பரப்பில் வந்து உளுந்து பயிர் செஞ்சுருக்கேன். இன்னைக்கு காலையில் சரி நம்ம உளுந்தை பார்க்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உளுந்த பார்வையோட வந்து பார்க்கும்போது தெரியுது, எல்லா உளுந்துமே பக்கத்தில் உள்ள நம்ம இது வனவிலங்குலேருந்து வனவிலங்கான பக்கத்தில் நம்ம காட்டுப்பகுதியிலிருந்து காட்டு பன்றிகளை வந்து விடியேறு வந்து ஃபுல்லாக அட்டகாசம் பண்ணி மொத்த உளுந்தையுமே 5 ஏக்கருமே ஃபுல்லாகவே நாசம் பண்ணிட்டு போயிருச்சு. மொத்தம் இது வரைக்கும் நான் பார்த்தீங்கன்னா அந்த உளுந்துக்கு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவழிச்சிருக்கேன். அதனால் பார்த்தீங்கன்னா உழவடிக்கிறதுக்கு, நாற்று நம்ம உளுந்து பயிர் செஞ்சதுக்கு, விதைக்கிறதுக்கு, அப்புறம் பொம்பளையில் ஒரு 300 பொம்பளையில வச்சு 300 ரூபா சம்பளத்தில் மொத்த உளுந்து ஊனி அதை களை வெட்டி அனைத்து வேலையும் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு. இது சம்மந்தமாக இந்த ஏரியா மொத்தமே காட்டு பன்றி பயங்கரமாக அட்டகாசம் பண்ணு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சி தலைவரோட எங்கள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு 300 பேருக்கு மேற்பட்ட ஒரு மாவட்ட ஆட்சியர்ட்டையும் போய் நாங்கள் மனு கொடுத்து பார்த்தோம். அது போக ஃபாரஸ்ட் வனத்துறையிட்டு நாங்கள் டிபார்ட்மெண்ட்டு சொல்லியிருக்கோம், இந்த மாதிரி பன்னிகள் அட்டகாசம் அதிகமாக இருக்குது, எந்த விவசாயமே பார்க்க முடியும்னு சொல்லிட்டு நாங்கள் வனத்துறையிட்ட இதுவும் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் வந்து அரசு வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஊத்துமலைக்கு வடபகுதியில் ஒரு 5000 ஏக்கருக்கு மேலே விவசாய நிலம் இருக்குது. எல்லா விவசாயிகளோட நிலைமை இதான். பார்த்தீங்கன்னா டெய்லி மக்காச்சோளம், உளுந்து, நெல் போட்டிருக்காங்க எல்லா மாதத்துலையுமே. அதாவது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து அதிகமான பகுதி இந்த பகுதி தான். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜிடபிள் காய்கறியும் நிறையா போட்டு இங்கிருந்து காய்கறி பார்த்தீங்கன்னா பாவூர்சத்திரம் மார்க்கெட்டு, ஆலங்குளம் மார்க்கெட்டு போய் இங்கிருந்து கேரளாலேருந்து எல்லா இடத்துக்குமே எங்கள் உள்ள பொருள்லாம் போகுது. எல்லா இடத்துலையுமே வனவிலங்குகள் வந்து நைட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அட்டகாசம். இது பன்னி மட்டும் இல்லை, மான் வருது, அது மிளாக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மொத்த இடத்தையுமே நாசம் பண்ணிட்டு போயிருக்கு. இது வரைக்கும் 1 லட்சம் 1.5 லட்சம் செலவழிச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த மாதம் நாங்கள் எப்படி எடுக்கிறது? இந்த எல்லாமே கடன் வாங்கிக்கிறோம். 5 ரூபா வட்டிக்கு வாங்கி பொம்பளைகளை நகையை அடமானம் வச்சு தான் நாங்கள் வந்து செலவழிச்சிருக்கோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த மாதமும் எடுக்க முடியல. அரசு இனிமையாவது வந்து கண்டுகொள்ளாமல் இருக்காமல் விவசாயத்தை பெருக்கிறதுக்காக பக்கத்தில் அந்த சுற்றி வந்து வேலி போட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா தடுப்பு சோறு, மலைப்பகுதி சுற்றி வேலியை போட்டு விவசாயிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு வந்து அரசு நிர்ணயித்து கொடுத்தா தான் நாங்கள் விவசாயம் பார்க்க முடியும். இல்லாட்டினா யாருமே விவசாயம் பார்க்க முடியாத சூழ்நிலை தான். அதே போல் வந்து தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வரோம், மக்காச்சோளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னி பிரச்சனை, அப்புறம் உளுந்துல பிரச்சனை தொடர்ந்து நாங்கள் வந்து மாவட்ட ஆட்சியத்திலும் வனத்துறை சொல்லி இது வரைக்கும் யாருமே கண்டுக்கல. இனிமையாவது தயவு செய்து புரிஞ்சுக்கிட்டு விவசாயியோட சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அரசு வந்து உரிய இழப்பீடு தரணும். இதான் இந்த மக்களோட கோரிக்கையும் இந்த விவசாயியோட கோரிக்கையும். அதான் இந்த பகுதியில் சுமார் 5000 ஏக்கர் மேலே இருக்குது. ஒவ்வொரு விவசாயத்தோட நிலைமை இதான். இனிமையாவது அரசு தயவுகூர்ந்து வந்து விவசாயத்தை பெருக்கணும், விவசாய மக்கள் வாழணும் அப்படின்னு நினச்சா இதை கண்டிப்பாக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இதே போல் பார்த்தீங்கன்னா சில பேர் விவசாயம் பார்க்க முடியாமல் கண்ணீர் விட்டு என்ன இங்கிருந்து பக்கத்தில் கேரளாவுக்கு வந்து அன்னாடு கூலி வேலைக்கு போகக்கூடிய நிலைமை இருக்குது. கொத்தனார் வேலைக்கும் சித்தாள் வேலைக்கும் போகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதாவது இனிமையாவது அரசு உரிய இழப்பீடு கொடுத்து இந்த பார்த்தீங்கன்னா பயிர் பாதிக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு யாரும் விஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆர்ஐ அப்போ தாசில் யாரையா வர சொல்லியாது பார்வையிட்டு அரசு வந்து உரிய இழப்பீடு வழங்க தான் இந்த மக்களோட கோரிக்கை. அரசு வந்து உரிய நிவாரணம் வரணும். அதான் எங்களோட மக்கள் கோரிக்கையாக இருக்குது.